Welcome to Vaanga Therinjikkalam channel. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கை மரத்தில் கம்பளிப்பூச்சி வராமல் எப்படி இந்த மரத்தை பாதுகாக்கிறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு முருங்கை மரத்தில் எவ்வளோ கம்பளிப்பூச்சி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய இருக்குது. இது வந்து எங்களுக்கு லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக வந்து இந்த கம்பளிப்பூச்சி பிரச்சனை வந்து இந்த முருங்கை மரத்தில் இருக்குது. பொதுவாக முருங்கை மரத்தில் வந்து வெயில் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மழை சீசனுக்கு முன்னாடி கம்பளிப்பூச்சி வர ஆரம்பிக்கும். ஒரு செப்டம்பர் மாதத்துலேருந்து தான் எங்களுக்கு இந்த கம்பளிப்பூச்சி தொல்லை வந்து அதிகமாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது கீழே எவ்வளோ கம்பளிப்பூச்சி இருக்குன்னு. எங்களுக்கு வந்து இந்த மரத்தில் வந்து கீழே தான் நிறைய கம்பளிப்பூச்சி இருந்தது. மேலே நிறைய பிரான்ச்சஸ்லலாம் வந்து கம்பளிப்பூச்சி வந்து இல்லை. இங்கே பாருங்கள், மேலெல்லாம் எங்களுக்கு கம்பளிப்பூச்சி இல்லை, தெரியுதா? மேலே கம்பளிப்பூச்சி ரொம்ப இல்லை, கீழே தான் வந்து எங்களுக்கு வந்து நிறைய கம்பளிப்பூச்சி வந்து இருந்தது. இந்த கம்பளிப்பூச்சி வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்போ என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா பெருங்காயத்தூள், அதுதாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு அரை டப்பா அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கொட்டி விட்டீங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், மரத்தை சுற்றி நல்லா இந்த மாதிரி கொட்டி விட்டுருங்க. மரத்தில் வந்து எங்கெங்கே கம்பளிப்பூச்சி இருந்ததோ அந்த இடத்துலையும் அதிகமாக வந்து இந்த பெருங்காயத்தூளை வந்து நீங்கள் கொட்டி விட்டாலே போதும். இந்த பெருங்காயத்தூளை கொட்டுறதுக்கு முன்னாடி மரத்தில் இருக்கிற கம்பளி பூச்சியெல்லாம் நம்ம எடுத்துட்டு தான் அந்த பெருங்காயத்தூளை வந்து கொட்டணும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு மரத்தில் வந்து மேலே தான் அதிகமாக கம்பளி பூச்சி இருந்ததுனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த பெருங்காயத்தூளை வந்து இந்த மாதிரி கொட்டி விட்டாலே அந்த கம்பளி பூச்சி தானாகவே போயிடும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மரத்தை சுற்றி நல்லா வந்து இந்த பெருங்காயத்தூளை வந்து நல்லா கொட்டி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான். நிறைய பேர் இது தெரியாமல் மரத்தையே வெட்டிடுறாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து மரத்தில் வந்து முருங்கைக்காய் வந்து நிறைய காய்ச்சிருக்கும். அப்போ அவங்களுக்கு கம்பளிப்பூச்சி வர்றதுனால மரத்தை வெட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம வந்து இது வந்து கம்பளிப்பூச்சி வர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு 1-2 பார்க்கும் போதே நம்ம வந்து பெருங்காயத்தூளை போட்டுட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த மருந்தை வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து கம்பளிப்பூச்சி வந்து வரவே வராது. இங்கே பாருங்கள், நல்லா சுற்றி இந்த மாதிரி கொட்டி விட்டுருங்க. நாங்கள் வந்து மரத்தை சுற்றி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா கொட்டி விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 3 டேஸ் கழித்து வந்து திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 3 டேஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு கம்பளி பூச்சி கூட இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. பார்த்தீங்களா, ஒரு கம்பளி பூச்சி கூட இல்லை. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நிறைய பேருக்கு இது தெரியாதுன்றதுனால நிறைய பேர் மரத்தை வெட்டிடுறாங்க, இல்லை மரத்தில் வந்து தீ வைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண தேவையே இல்லை. சிம்பிள் தான். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற பெருங்காயத்தூளை ஒரு ஹாஃப் டப்பா வந்து நம்ம இதில் கொட்டி விட்டாலே போதும், கம்பளிப்பூச்சி பிரச்சனை வந்து நமக்கு வரவே வராது.
இப்போ முருங்கைக்கீரை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம வளர்த்த மரத்தை வெட்டுறதுக்கு வந்து நமக்கு வந்து ஈஸியாக வந்து மனசு வராது. ஸோ நம்ம முருங்கை மரத்தை வந்து இந்த மாதிரி பெருங்காயத்தூளை கொட்டி கம்பளிப்பூச்சி வராமல் பாதுகாத்துக்கலாம். உங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருந்து அதில் கம்பளிப்பூச்சி பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.